எல்லாத்துக்கும் Village Dictionary வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு எனக்கு. ஏன் அப்படின்னா பயங்கர காற்று இருக்கும். ஏதோ சக்கரைன்னு சொல்றாங்க, அது இருக்குன்னு சொல்றாங்க, நான் இல்லைன்னு நம்பியிருக்கேன். நான் இன்னைக்கு சாப்பாடும் இங்க ஒரு ஆஃபீஸ்ல தான் தங்கியிருக்கேன். சாப்பாடும் கடை சாப்பாடு ஆயிடுச்சு. ஆமாம், வாக்கிங்கும் உடற்பயிற்சியும் இல்லை. என்ன பண்றது? சின்ன வயசுல என்ன எல்லாரும் கழுதை மேய்க்கிற லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்படியே இருந்துட்டு போட்டோம், என்ன சொல்றீங்க? அதனால உண்மையாலுமே இன்னைக்கு நான் கழுதை மேய்க்கலாம்னு யோசிக்கிறேன். உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன் நான் கழுதை வச்சிருக்கேன்னு. தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல போடுங்க, தெரியலனாலும் தெரியலன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நல்லா ஒரு 2-3 நாளாவே ஒரு வெயில் ஒன்றும் அவ்வளவா இல்லை. வெயில் இருக்கு, ஆனால் ரொம்ப 6 மணிக்கெல்லாம் பயங்கரமா இருக்கும் வெயில். இன்னைக்கு ஒன்றும் பெரிய லெவலில் தெரியல. எல்லாமே நம்ம இருக்கிற இடமே மானாவாரி தான். அப்படி எங்கடா போ? ஓ, குனிச்சிட்டியா? மானாவாரி லேண்டு தான். வாங்க போகலாம். நிறைய சாயந்தரம் ஆச்சுன்னா நிறைய பேர்ட்ஸ், அந்த உங்களுக்கு காட்டுப்புறா நிறைய அதில் இருக்குங்க. காட்டுப்புறா, தவிட்டுக்குருவி, மைனா, என்னங்க பாம்பு இருக்கு. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சட்டை உரிச்சு போட்டுச்சு. வாங்க, நம்ம கழுது மேய்க்க வந்துட்டோம். எல்லாமே நிற்கிறதெல்லாம் நாட்டு கழுதை. என்னை பார் யோகா வரும் அப்படின்னு சொன்ன எல்லாமே கழுதைங்க தான். அங்கே பாருங்க, எல்லாமே ஆடு மேய்க்கிறாங்களா? உலகத்தில் எங்கே போனாலும் நீங்கள் ஆடு பார்க்கலாம். இவனுங்களை பார்க்க முடியுமா? இங்கே பாருங்க, ஆடு மேய்ஞ்சி கழுதை மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அருமையான கிளைமேட்டுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் 6 மணிக்கு இங்கேருந்து ஒரு 5:50 டயத்துக்கெல்லாம் கழுதை இங்கேருந்து ஓட்டிகிட்டு போயிடுவோம். நான் வந்து டெய்லி வரமாட்டேன் முசிறிக்கு. இங்கே இந்த ஃபார்ம் இருக்குல்ல, ஐந்திணை பண்ணை, இந்த பண்ணைக்கு நான் வந்தேன்னா இங்கே நான் வருவேன். வந்து பார்த்துட்டு இது எனக்கு ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன். டெய்லி நடக்கணும், நடக்கிறது இல்லை, இருந்தாலும் ஒரு முயற்சி தான், தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். அங்கே பாருங்க, அதோட கோமியை துப்பி குடிக்குது பாருங்க.
வாங்க ஓட்டிட்டு போகலாம். டைம் என்னாச்சு? ஒரு அரை மணி நிக்கட்டுமா?
10 நிமிஷம் நிக்கட்டும்.
சரி, 10 நிமிஷம் நிக்கட்டும் அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்க, ஒன்று கடிக்குது பாருங்க. கொஞ்சம் உடம்புல சூடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் மனுஷனோட தான் நாறுது, இதுங்களோட நாற மாட்டேங்குல்ல. அப்போ என்ன இதுலேருந்து தெரியுதுன்னா, நீங்கள் தான் சொல்லணும், எனக்கு அது தெரியல.
நீங்க இயற்கை இதுதானே சார்.
ஆமாம், நம்ம வேக வச்சு அதில் சுண்டலை போட்டு ஊறுகாவை போட்டு தயிரை போட்டு, அப்போ நம்மளும் நாளையிலேருந்து இதை சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா சார்? எதுக்கு வேலைக்கு போய்கிட்டு?
இதான் சாப்பிட.
அப்போ நம்ம காலையிலேருந்து மேய வந்துடலாம். என்ன சொல்றீங்க? என்ன அப்போ இதுங்க ஆக்சுவலாக வந்து மற்ற சாணம் கூட நாருங்க. ஆனால் கழுதையோட சாணம் வந்து அது பேர் லத்தின்னு சொல்லுவோம். அது வந்து சுத்தமாகவே உங்களுக்கு நாராது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முகத்தை கூட கழுவிக்கலாம். இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு வீடியோ. ஆமாம், யதார்த்தமான வீடியோ. இந்த ஃபார்மோட லிங்க் எல்லாம் இதில் நான் போடுறேன். நீங்கள் முடிஞ்சால் வாங்க, வந்து பாருங்க. இங்கே பாருங்க, லத்தி போடுறது பாருங்க. இங்கே பாருங்க, லத்தி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. இப்போ வந்து டயர்ட்னஸ் எல்லாம் போயிடுச்சு. உண்மையா ஓரளவுக்கு போயிடுச்சு. இன்னொரு 1/4 மணி நேரம் ஆகணுங்க, ஆயிரும். நன்றி.